ராட்சசன் படத்துல நம்ம பார்த்த காட்சி மாதிரி புதுச்சேரியில நிஜத்துல வந்து நடந்திருக்குங்க. இதை வந்து பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு வந்து சங்கடமா இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். புதுச்சேரியில வந்து என்ன இருக்குன்னா, சோலை நகர் பகுதியை சேர்ந்த ஆர்த்தி அப்படின்ற ஒன்பது வயது சிறுமி வந்து சனிக்கிழமை அவங்க வீட்டை விட்டு விளையாட வந்து போயிருக்காங்கங்க. சரி, எப்பயும் போல விளையாண்டுட்டு திரும்ப வீடு திரும்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்து பார்த்திருக்காங்க. ஆனா எவ்வளவு நேரம் ஆகியும் அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறுமி வந்து அவங்களோட வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால அவங்களோட பெற்றோர்கள் வந்து பயந்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது மாதிரி எங்களோட சிறுமியை வந்து காணோம், தயவு செஞ்சு நீங்க தான் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சோலை நகர் பகுதியில உள்ள எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜஸுமே செக் பண்ணி பார்த்திருக்காங்க, இந்த பொண்ணோட வீடியோ எதுலாவது வந்து இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல மட்டும் இந்த ஆர்த்தி அப்படின்ற பொண்ணு வந்து ஓடுற மாதிரி வீடியோ வந்து இருந்திருக்கு. இதை வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டே வந்துருந்துருக்காங்க. இந்த பொண்ணு வந்து வேற எங்கேயாவது போச்சா, எங்க வந்து மாயமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே வந்திருந்திருக்காங்க. இப்படிலாம் வந்து காவல்துறை ஒரு பக்கம் தேடுற பணியில ஈடுபட்டு இருந்தா கூட அந்த பகுதி மக்கள் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, காவல்துறைக்கு எதிராக சாலை மறியல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. என்ன ஒரு பொண்ணை காணோம்னு சொல்லி நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், ஆனா நீங்க வந்து ரொம்பவே அலட்சியமா சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தே வந்து தேடிட்டு இருக்கீங்களே, இப்படியே இருந்தா அந்த பொண்ணை எப்பதான் வந்து கண்டுபிடிப்பீங்க, எப்பதான் மீட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு எதிராகவே வந்து அங்க உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி சாலை மறியல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் தான் புதுச்சேரியில மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. இப்படி இருக்க சமயத்துலதான் இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா, அந்த பொண்ணோட வீட்டு பக்கத்துல வந்து ஒரு பாதாள சாக்கடை ஒண்ணு இருந்திருக்கு. அந்த பாதாள சாக்கடையில வந்து ஒரு சாக்கு மூட்டை வந்து மிதந்துட்டு இருக்கிறத வந்து அங்க உள்ளவங்க பாத்துருக்காங்க. அதை வந்து பார்த்து போலீஸ்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. உடனே அதை செக் பண்ணி பார்க்கும்போதுதான் அந்த மூட்டைக்குள்ள ஒரு உடலை வந்து பாத்தீங்கன்னா சேலைனாலையும் வேஷ்டினாலையும் கட்டி வந்து அதை வந்து தூக்கி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த உடலை செக் பண்ணி பார்க்கும்போதுதான் வந்து தெரிஞ்சிருக்கு, இப்ப காணாம போச்சு இல்லையா ஆர்த்தி அப்படின்ற பொண்ணு, அந்த பொண்ணோட உடல்னு சொல்லிட்டு. உடனே இந்த ஒரு விஷயத்த வந்து கேட்டவுடனே அங்க உள்ளவங்க எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிட்டாங்கங்க. என்னப்பா இது காணாம போச்சுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை தேடிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த பொண்ணை போய் இப்படி தூக்கி வீசிருக்காங்க. அந்த ஒரு உடலை வந்து பார்க்கும்போது யாரோ கொலை பண்ணி தான் அந்த பொண்ணை வந்து இந்த மாதிரி சாக்கு மூட்டையில கட்டி தூக்கி வீசிருக்க மாதிரி வந்து தெரியுது. ஆனா இன்னுமே இந்த விஷயத்துல வந்து எதுவுமே வந்து உறுதியாகல. உடனே இந்த ஒரு உடலை மீட்டு அடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த உடலை வந்து பாத்தீங்கன்னா பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. பிரேத பரிசோதனையில வந்து தெரிஞ்சாதாங்க வந்து தெரியும் உண்மையிலே அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணி தூக்கி போட்டிருக்காங்களா இல்ல என்ன வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்த கேட்கும் போது அந்த அளவுக்கு மனசு சங்கடமா வந்து இருக்குங்க. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து படத்துலதான் இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் வந்து பார்ப்போம், பொண்ணை வந்து கொன்னுட்டு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாக்குல கட்டி போடுறது இதெல்லாம். அப்படி இருக்கும்போது நிஜத்துல வந்து இந்த மாதிரி காட்சிகளை வந்து பார்க்கும்போது ரொம்பவே பயமா வந்து இருக்கு. இதுதான் வந்து புதுச்சேரியில மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு வாரமாவே புதுச்சேரியில வந்து நிறைய விஷயங்கள் என்ன நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னா, இது மாதிரி வந்து நிறைய பெண்களை வந்து கடத்துறது, நிறைய பெண்கள் மாயமாறுறது அப்படின்றது தொடர்ந்து வந்து நடந்துட்டு வந்துட்டே இருக்கு. இதனாலதான் புதுச்சேரியில உள்ள மக்கள் வந்து ஏன் இந்த மாதிரி வந்து நடக்குது, காவல்துறை வந்து இந்த விஷயத்த கண்டுபிடிப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த விஷயத்துல வந்து விசாரிச்சு யார் இந்த மாதிரி பண்ணாங்களோ அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுத்தே தீரணுங்க. அந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்தாதான் அடுத்து இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள் வந்து நடக்காம தடுக்க முடியும்.